நான் கூப்பிடும் நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு மூன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, நம் ஆத்துமாவுக்கு பலன் தருகின்றவரை கூப்பிடாமல் நம் மற்றவர்களை அல்லவா கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். தாவீதை பாருங்கள். அமலேக்கியர் அவருடைய எல்லா உடைமைகளையும் எடுத்துக்கொண்டு போனபோது அவர் மற்ற யாரையும் கூப்பிடாதபடிக்கு தேவ சமூகத்திலே கடந்து சென்று தேவனை கூப்பிட்டார். அவர் ஆத்துமாவிலே பலன் தந்த தேவன் சொல்லுகின்றார், நீ அந்த தண்டை பின்தொடரு, நிச்சயமாய் இழந்து போனதை பெற்றுக்கொள்வாய் என்று. தேவ சத்தத்திற்கு செவி கொடுத்த போது அவன் இழந்து போனதை பெற்றுக்கொண்டான். நாமும் இழந்து போனதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவ சமூகத்திலே தேவனை கூப்பிடுவோமானால் நிச்சயமாய் நம் ஆத்துமாவிலே பலன் தந்து நடத்துகின்றவர் திரும்ப சகலத்தையும் திருப்பி கொடுத்து விடுவார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள்.